நண்பர்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. hitler படம் வந்து உங்கள் மத்தியில ரொம்ப நல்ல வரவேற்பு பெற்று இருக்கு. ரொம்ப கிரிப்பா இருக்குன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் எல்லாமே நிறைய பேர் பார்த்தேன், ரொம்ப ஹாப்பியா வெளியே வராங்க. ஸோ இந்த விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அண்ட் இந்த படம் வந்து தனா அப்படின்ற என்னோட டைரக்டருக்கு ஆக்சுவலாக ஒரு சின்ன வேலை வெளியே போயிருக்காரு. நேற்று ப்ரெஸ் மீட்ல வெளியே போயிட்டாரு. எனக்கு அவருக்கு ரொம்ப நல்ல உறவு தான் இருக்கு. அவர் வந்து நெக்ஸ்ட் தியேட்டர் ரவுண்டுக்காக போயிட்டு இருக்காரு, மற்றபடி வேற எதுவும் காரணம் இல்லை. ஆஹ் இந்த தனாக்கு ஒரு முக்கியமான படம் இந்த படம். எனக்கு வந்து இன்னும் ஒரு மூணு படம் லைன்ல லைனப்ல இருக்குது. தனாவை பொறுத்த வரைக்கும் ஆஃப்டர் லாங் டைம் எங்கேயுமே ஆஹ் எங்க- என்ன, எங்க- வானம் கொட்டும் படத்துக்கு அப்புறமா இந்த படம் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காப்புல. நீங்க எல்லாரும் பாருங்க. கண்டிப்பா ஃபேமிலியா எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு படமா இந்த படம் கண்டிப்பா அமையும். உங்க இந்த படத்துல என்னெல்லாம் வேணுமோ ஒரு கமர்ஷியல் படத்துக்கு அத்தனை விஷயம் இங்க இருக்கு. டூ ஹவர்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் இந்த படம் ஓடும். ரொம்ப என்கேஜிங்காக இருக்கும். நீங்க எல்லாரும் பார்க்கலாம். அண்ட் ரொம்ப ஒரு சின்ன முக்கியமான மெசேஜ் வந்து இந்த படத்துல இருக்கு. நேற்று இது ஸ்னீக் பீக் ரிலீஸ் பண்ணோம், அது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, வரவேற்பு இருக்கு. நீங்க எல்லாரும் இந்த படத்தை பாருங்க. நீங்களாம் ப்ரெஸ்லாம் பார்த்துட்டீங்க இல்லையா இந்த படத்தை?
ஆனா நேற்று வந்து மீடியாவோட படம் பார்த்தீங்க, இன்னைக்கு வந்து உங்களோட ஆடியன்ஸோட படம் பார்த்தீங்க, எப்படி இருக்குது?
Thank you. ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முன்னாடிலாம் நான் வந்து ஆடியன்ஸ் ஆடியன்ஸோட படம் பார்க்கறது இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அது ரீசெண்டாக தான் ஒரு படமா வந்து ஆடியன்ஸோட படம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க கொடுக்குற வைப் அண்ட் வரவேற்புகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் I hope இந்த படம் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் கொடுக்கும் அப்படின்னு நம்புறேன் ஆக்சுவலாக. Thank you.
ஏற்கனவே ரெண்டு படத்துல வந்து சோஷியல் மீடியா சொல்லிட்டீங்க, இதுலயும் வந்து அதே மாதிரி தான் சொல்றீங்க. இது எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு எடுத்துட்டு போகணும்?
இல்லை, இது இந்த இது இந்த எல்லா மெசேஜுமே எல்லா ஹீரோஸும் எல்லா படத்துலையும் இன்க்ளூடிங் மீ சொல்ற சோஷியல் மெசேஜ் எல்லாமே அந்த படத்தோட டைரக்டர் சம்மந்தப்பட்டது. அவங்க ஒரு கதையோட வருவாங்க. அந்த கதை ஒரு நல்லா இருக்கே இந்த மெசேஜ்னு சொல்லிட்டு நானும் ஆடியன்ஸ் மாதிரி அதை கேட்டு இதை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் மாதிரி ரியாக்ட் பண்ற ஒரு விஷயம் தான். இந்த படத்துல நம்ம சொல்லப்பட்ட சோஷியல் மெசேஜ் வந்து முழுக்க முழுக்க தனா மக்களுக்காக என்ன நினைச்சு வச்சிருக்கிறாரு, என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டாருன்னு அதை சொல்லியிருக்கிறாரு. தனாவோட சோஷியல் மெசேஜ் அண்ட் இந்த கேரி பண்றதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஆஸ் அ ஹீரோவா பெருமைப்படுறேன். Thank you so much.
எல்லாருக்கும் வந்து ஜெனரல் ஆடியன்ஸ் வந்து படத்துக்கு ரொம்ப வருவாங்க.
ஆ ஆ
ஸோ ஃபர்ஸ்ட்லேயே உங்களுக்கு வந்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட் ஷோவே வந்து ஜெனரல் ஆடியன்ஸ் நிறைய பேர் நாங்களே எடுத்தோம்.
ம் சந்தோஷமா இருக்குப்பா.
ஸோ அதை பத்தி என்னென்ன?
ஆக்சுவலா எனக்கு வந்து ஃபேமிலியா வர்றதா சந்தோஷமா இருக்கு. இப்போ நான் பார்க்கும்போது கூட ஃபர்ஸ்ட் ஷோல வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு எழுபது வயசு இருக்கும். ஒரு வயசான அம்மாவும் ஒரு அப்பா வந்திருந்தாங்க. அவங்களாம் வந்து Vijay Antony அப்படின்ற ஒரு பேரை நம்பி படம் பார்க்க வர்றாங்க. ஸோ ஒரு நாமளா நியூட்ரலா ஒரு படம் இருக்கும், எதையும் பயஸ் பண்ணாம ஒரு காமன் ஆடியன்ஸ்க்கான படமா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க நம்பி வர்றது வந்து எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட். அது அதை கண் கண்டிப்பா இனி வரும் படங்கள்லையும் அதை தக்க வச்சுப்பேன்னு நம்புறேன் ஆக்சுவலாக கண்டிப்பா.
உங்களுக்கு வந்து சின்ன பசங்க ஆடியன்ஸ் விட லேடிஸ் ஆடியன்ஸ் ரொம்ப இருக்கு, அது எப்படி பாக்குறீங்க?
சரி
ஏன்னா இப்போ நீங்க வந்து படம் பார்த்துருப்பீங்க, அப்போ வந்து நிறைய பேர் என்ஜாய் பண்ணாங்க.
சரி ஆமா.
அது இல்லாம வந்து நீங்க பியர்டு வச்சு கூட ஒரு சில விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆ அதான் லேடிஸ்ன்றது எப்படின்னா, அந்த பிச்சைக்காரன் ஒன்று பண்ணேன் இல்லையா, அதில் அம்மாக்காக நான் அவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணேன். பிச்சைக்காரன் டூவில் தங்கச்சிக்காக அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணேன். ப்ளஸ் அதர் மீ அதர் மூவிஸ் கூட லைக் கோடியில் ஒருவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அங்கே ஒரு சின்ன பையன் வந்து அம்மா பேச்சை கேட்காம ஊதாரியா இருப்பான், அம்மா எவ்வளவு முக்கியம்னு வந்து படத்துல சொல்லுவேன்ற மாதிரி சில விஷயங்கள் ஜென்யூனா ஒரு கதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பெண்கள் மனதை வந்து ஒரு அண்ணனா ஒரு பையனா வந்து அவங்களுக்கு கவர்ந்ததுனால நான் Vijay Antony சொன்னாலே ஒரு நம்ம பையன் அப்படின்னு பாக்குற அளவுக்கான ஒரு இமேஜ் எனக்கு கிடைச்சிருக்குது. அதனால லேடிஸ் ஃபேன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஈவன் உங்களோட ஃபேன்ஸும் மீன் ஜென்ஸ் ஃபேன்ஸும் அதிகமாக தான் இருக்கு.
ஆனா இப்ப வந்து தமிழ்நாட்டுல துப்பாக்கி கலாச்சாரம் அதிகமா இருக்கு. இப்ப என்கவுண்டர் நிறைய நடக்குது சரிங்களா?
ஆ ஆ
உங்களோட படத்துலயும் வந்து நிறைய விஷயம் துப்பாக்கி எடுத்து பண்ணிருக்கீங்க.
ம்
இது ஏன் ஏன் இந்த இந்த நேரத்துல வந்து ரிலீஸ் பண்றதுக்கு காரணம் அதானா?
இல்ல ஆக்சுவலா இதுக்கப்புறம் நிறைய படங்கள் என்னோட படங்கள் காத்துட்டு இருக்கு ரிலீஸ்க்காக. இந்த படம் டிலே ஆச்சுன்னு சொன்னா அந்த படங்கள்லாம் டிலே ஆகுன்றதுக்காக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கோம். துப்பாக்கி கலாச்சாரம்ன்றது இன்னைக்கு இல்லை, ரொம்ப நாளாவே இருக்கு. ஆக்சுவலா நான் வந்து காலேஜ் படிக்கும் போதே லயோலா காலேஜ் வாசல்ல வச்சு ஒரு ரவுடிய
ஸோ அது வந்து தவறு கைமீறி போகும்போது தப்பான விஷயத்தை தடுக்க முடியாத பொழுது தன்னை பாதுகாக்க பாதுகாக்க ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை வந்து ஒருத்தர் அடிக்க வர்றாருன்னா நீங்க ஆப்வியஸ்லி அடிப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த கவர்மெண்ட் போலீஸ் அதை பண்ணியிருக்காங்க. அதை பத்தி நான் ஆய்வு கூட நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி நான் வந்து டீட்டெயில்டாக எனக்கு தெரியாது. I'm not a police and இதை பத்தி நான் உள்ள தகவல் தகவல் தெரியாது. ஆனால் துப்பாக்கி கலாச்சாரம்ன்றது போலீஸ் கையில் ரொம்ப நாளாவே இருக்கு. எல்லா கையிலையும் இப்போ துப்பாக்கி இருக்கு.
ஏன்னா இப்ப இருக்கிற பொலிட்டிக்கல்ல வந்து எல்லாருமே வந்து லஞ்சம் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்ணிருக்கீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து தன்னையா தன்னிச்சையா வந்து மக்களா முடிவெடுத்தாதான் வந்து ஒரு விஷயத்தை பண்ண முடியும்னு சொல்லிட்டு படத்துலயே காட்டியிருக்கீங்க.
ம் இல்ல அது வந்து சகஜம் தான் ஆக்சுவலி.
அது எப்படி சார் எப்படி எடுத்துட்டு போவாங்க?
இப்ப எல்லா எல்லா ஊர்லயும், இது இந்த ஊர் அந்த ஊர்லாம் கிடையாது, உலகம் ஃபுல்லா பணத்துக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்கு. அந்த பணம் நினைச்சா எதையும் விலை கொடுத்து வாங்க முடியும்.
இது வந்து காமன் தான். நீங்க பிச்சைக்காரன் டூ எடுத்து பார்த்தா கூட பணத்துக்கு எவ்வளவு வேல்யூ சொல்லியிருப்பான் அவன். பணம் வச்சு எவ்வளவு பெரிய விஷயத்தையும் சாதிக்க முடியும். ஸோ அந்த பணத்தை வந்து யூஸ் பண்ணி பல விஷயங்கள் நடக்குது. அதை தான் இந்த படத்தையும் காட்டுது. சார், Vijay Antony அவர்கள்ட்ட சமூகத்தை சார்ந்த படங்கள் தேடி போதா இல்ல நீங்க தேடி போறீங்களா? நானா தேடி வருதுப்பா. தேடி வந்து நான் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா மெயினா பங்கெடுத்து நான் டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் படம் மலையாளத்தை பிச்சைக்காரன் டூ தான். அதுல சோஷியல் மெசேஜ் கண்டிப்பா இருக்குது. மற்ற படங்கள் எல்லாமே என்ன தேடி தானாவே வர வர இப்போ இப்போ ஆஸ் ஆஃப் now உள்ள லைன் அப்ஸ்ல வந்து
வந்து இருக்கு. ஆமா ஆமா, அருண் பிரபு புருஷோத்தமன் படத்துல வந்து மதருக்காக நான் என்ன பண்றேன் அப்படின்றதுதான் கதை ஆக்சுவலா.
ஆனா எப்பவுமே ஒரு படம் ரிலீஸ் பண்ணும்போது டேரக்டர் கண்டிப்பா வந்து அதை தாங்குவாங்க.
ம்
இப்போ நீங்க வந்து பொட்டி நீங்க பிரஸ் மீட்லேயே சொன்னீங்க, நான் ஒரு பொட்டிக்காரன் வச்சியாவது வந்து ப்ரொடியூசர் காப்பாத்தணும்னு.
ம் இல்ல இப்ப இப்ப வந்துருவாரு, வந்துட்டார் வந்துட்டார், ஏதோ வந்துட்டாரு, வாங்க
டேரக்டரே காணுமே. வாங்க.
ஏங்க ஏங்க எங்கேயும் போகலைங்க.
வாங்க சரி
நேற்று வரல, இன்னைக்கும் லேட்டு.
இல்லைங்க, நாங்க ரெண்டு பேரும் தான் இருக்கோம்.
வந்துட்டார். அப்படி
சார் சிலதை பாத்துக்கிட்டா நான் சிலதை பார்க்க வேண்டியிருக்கு.
நல்ல நல்ல வேற சரியான டைமுக்கு வந்து காப்பாத்துறீங்க மானத்தை.
ரெண்டு மூணு ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்கும் போது சார் என்ன சொன்னாங்க, டேரக்ட் தான் கேட்கணும், டேரக்ட் தான் கேட்கணும்.
சார் ஓகே.
இப்போ வந்து பொலிட்டிக்கல் விஷயமா வந்து சார் வந்து படம் பண்ணிருக்கீங்க வச்சு ஏன் ஏன்னா வந்து இப்போ இப்போ இருக்கிற துப்பாக்கி கலாச்சாரம், அதுக்கப்புறம் வந்து பொலிட்டிக்கல் வந்து ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் போட்டா எதுவும் பண்றது கிடையாது. மக்களா ஒரு முடிவு எடுத்து பண்ணா மட்டும் தான் அதை நிறைவேற்று இப்போ டோட்டலா காட்டியிருக்கீங்க. இந்த இந்த அரசாங்கத்தை குறிப்பிட்டு சொல்லிருக்கீங்களா?
அப்படி அரசாங்கத்தை குறிப்பிட்டு இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் எல்லாம் குறிப்பிட்டுலாம் எதுவும் சொல்லல. நடக்கிற விஷயங்களை அங்கங்க எடுத்துட்டு நம்ம இது பண்ணியிருக்கோம்.
இல்ல, சோசியல் மியூசிக் நிறைய சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
ம் என்ன என்ன கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தவறு எல்லாத்துக்கும் பொறுப்பு மக்கள் தான் சொல்லுவேன். ஆக்சுவலா எல்லா தவறுக்கும் அவங்க நினைச்சா வந்து எல்லாத்தையும் மாற்ற முடியும். அவங்க தான் முக்கிய காரணம். அவங்க கையில இப்போ ஓட்டுன்ற பவர்ஃபுல் ஆயுதம் இருக்கு. எப்ப வேணா அவங்களால வந்து எந்த டிசிஷன் எடுக்க முடியும், புரட்சி பண்ண முடியும். பட் எல்லாமே நம்ம வந்து கோத்ரூ பண்றது தான் அப்படி நம்மளோட தவறுன்னு தான் சொல்லுவேன். எல்லா எல்லா ஊர்கள்லையுமே, உலகம் ஃபுல்லா.
டேரக்டர் பொறுத்த வரைக்கும் Vijay Antony எவ்வளவு கம்ஃபர்டா இருந்தாரு? ஏன்னா நிறைய ஹீரோ வந்து நடிக்கும் போதே ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. இவர் என்னென்ன பண்ணாரு, என்னென்ன என்னென்ன குட்டி குட்டி
இவ்வளவு கம்ஃபர்டா இருந்தது. ஓகே,
நான் எவ்வளவு அப்பாவின்னு சொல்லுங்க தனா கொஞ்சம்.
இல்ல வெளியில உங்களை பத்தி என்ன நினைச்சு வச்சிருக்காங்க
நேத்து அது தெரியல, நேற்று ப்ரெஸ் மீட்டுக்கு டேரக்டர் வரல. டேரக்டருக்கு அவருக்கு ஏதோ ஒரு டிவியில போட்டு சொல்லியிருக்காங்க போல் இருக்கு. டேரக்டருக்கு அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை போல் இருக்கு, போன படத்தை தள்ளிட்டாரு எடிட்டிங்ல அப்படின்ற மாதிரி ஏதோ பேசியிருக்காங்க.
அப்படிலாம்
அப்படிலாம் எதுவுமே இல்லை.
இல்ல,
ஒரு படமா வெளியே கொண்டு வரும்போது ஆளுக்கு பிரிஞ்சு வேலை செய்யறோம். சரி, நீங்க வந்து சாம்பார் வச்சுக்கோங்க, நான் கூட்டு வச்சுக்கிறேன், நான் மக்களுக்கு பரிமாறுறேன், நான் குப்பாடுறேன்ற மாதிரி ஒரு படத்தை ஒரு ஓட்டுறதுக்காக ப்ரொடியூசர் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், டேரக்டர் ஒரு பக்கமா தனியா பிரிஞ்சு வேலை செஞ்சு பண்ணிருக்கோமே தவிர ஒன்னா தான் இருக்கும். எல்லாம் ஒரே நோக்கத்துக்காக தான் வேலை செய்யறோம். ஆக்சுவலி
நான் நேத்து ரொம்ப வேற ஒரு இதை முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் திரும்பி வர்றதுக்குள்ளே நீங்க கிளம்பிட்டீங்க. I'm sorry, அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மற்றபடி வேற எதுவும் ஒண்ணும் இல்லை.
அடுத்த படங்கள் Vijay Antony எப்படி இருக்கும் நீங்க பண்றதா இருக்கும்?
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், நீங்க கண்டுபிடிச்சுப்பீங்க என்ன வந்து. ஓகேவா?
இல்ல, டேரக்டர் வந்து உங்களை வந்து ரசிச்சு வச்சிருப்பாரு எப்பவுமே.
ஆமா ஆமா.
வந்து இதுக்கப்புறம் அவர் வந்து இன்னும் ஒரு பூஸ்டா ஒரு விஷயம் பண்ணிருப்பாரு.
இப்போதைக்கு hitler மட்டும்தான்.
அது சொல்றது எல்லாருக்கும் பதிலையும்.
hitler முடிஞ்சதுக்கு அப்புறம் டைம் இருக்கு, ரிலாக்ஸா இருக்கும். ஸோ தனா அடுத்து என்ன படம் பண்ணுவான்னு யாருங்க வெயிட் பண்ணல. ஸோ எனக்கு டைம் இருக்கு, பொறுமையா நல்ல படமா பண்ணுவேன்.
நெக்ஸ்ட் ஒவ்வொரு படத்துக்கும் நீங்க வந்து ரொம்ப என்ன பாராட்டுவீங்க, நீங்க பாராட்டுவீங்க.
அப்புறம் உங்க குருநாதர் நேற்று கூப்பிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போச்சு. என்ன சொன்னார் படம் பார்த்துட்டு? இல்ல படம் பார்த்தாரு?
இல்ல சாருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா நான் வந்து படைவீரன் வானம் கொட்டட்டும் அந்த வேற இதுல எடுத்திருந்தேன். அவர் இந்த மாதிரி ஒரு படம் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அது புதுசா இருந்ததுனாலே அவர் ரொம்ப இதா இருந்தாரு. பிளஸ் அவர் த்ரூ அவுட் ரொம்ப படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. செகண்ட் ஹாஃப் முடிச்சுட்டு அவர் ரொம்ப நைஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொல்லுவாரு. அஞ்சாறு வார்த்தை சேர்த்து சொன்னது ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
மணிரத்னம் சார் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பைக்ஸ் கொடுத்துருக்காரு. சோசியல் மீடியால வந்து அது வளம் வந்துட்டு இருக்கு. அதை நீங்க எல்லாம் கேரி பண்ணலாம். மணிரத்னம் சார் படம் பார்த்தாங்க, லிங்குசாமி சார் பார்த்தாங்க, வசந்த் பாலன் சார் பார்த்தாங்க, வேற யாரெல்லாம் வசந்த் சார் பார்த்தாங்க.
வசந்த் சார் எங்க பார்த்தாங்க.
எல்லாரும் பார்த்துட்டு அவங்களோட கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதை நீங்க முடிஞ்சா வந்து மக்கள் கேரி பண்ணி கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க படம் பார்த்துட்டீங்க, நீங்க கூட ஒப்பீனியன் சொல்லலாம். வாங்கல, இப்ப இங்க மக்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு போங்க.
நான் சொல்லிட்டேன், நேற்று சொல்லிட்டேன், இன்னைக்கு சொல்லிட்டேன்.
பத்திரிகைக்காரர் பத்திரிகைக்காரர் ஒருத்தரா, இந்த பத்திரிகையில ஒருத்தரா உங்க ஒப்பீனியன் சொல்லிட்டு போங்க.
அண்ணா அண்ணா இருங்க அண்ணா, பப்ளிக் ரிவ்யூ கொடுத்துட்டேன் நானு.
வாங்க. சரி, இவரோட குரல் ரொம்ப முக்கியம் எனக்கு. நான் அங்க உட்காரு.
அண்ணா இல்ல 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 ப்ளீஸ் ப்ளீஸ் இல்ல இல்ல நான் என்ன ப்ளீஸ் நீங்க உட்காருங்க அண்ணா, இருங்க ஏன் இல்ல நான் உட்கார, நீங்க உட்காருங்க.
இல்ல இல்ல உட்காரு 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 ப்ளீஸ். இல்ல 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 உட்காரு. ஏன் உட்கார கூடாதா?
என்ன இருங்க இருங்க.
சரி, okay,
படம் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ணனுக்கு வந்து இந்த படம் ஒரு மைல்கல்லா இருக்கும்.
Thanks மாமா, thank you.
நான் பப்ளிக்கும் கேட்டேன் எப்படி இருக்குன்னு கேட்டேன். நிறைய பேர் வந்து நிறைய விஷயம் சொன்னாங்க, அதில் நல்லாவும் சொன்னாங்க. குட், நல்லா இருக்கு.
thank you thank you thank you thank you thank you.
நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்க மாமா.
இதுதான் பத்திரிகைக்காரங்களோட குரல், உங்க குரல். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, ரொம்ப thanks, ரொம்ப thanks, thank you.
Thank you.